Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பீக்கங்காய் தோல் துவையல் எப்படி செய்யணும் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாம் எடுத்துக்கோங்க. இப்போ பீக்கங்காய் தோல் மட்டும் எடுத்து வச்சுருக்கோம், காய் வேண்டாம், தோல் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வாணல் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயணும். இப்போ காஞ்சிச்சு, கொஞ்சம் உளுந்து போட்டுக்கோங்க. இந்த உளுந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரைக்கும் நல்லா வறுக்கணும். இதோ இந்த மாதிரி தான். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கோல்டன் ப்ரௌன் கலரில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலக்கிக்கோங்க. இப்போ இது ஓரமாக எடுத்து வச்சுருங்க. திருப்பி வாணல் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இஞ்சி போட்டுக்கோங்க, பூண்டு போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா பொ லைட்டாக பொரியிற மாதிரி அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வறுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் அதிலே போட்டுக்கோங்க, அந்த எண்ணெயிலே போட்டுக்கலாம். இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இதோ இந்த மாதிரி தான். இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ வாணல் வச்சு திருப்பி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம பீக்கங்காய் தோல் மட்டும் வச்சுருந்தாலும் அதை மட்டும் போட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் புளி. இப்போ இதெல்லாம் நல்லா கொஞ்சம் வதக்குங்க. இப்போ அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சுருங்க. ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கோங்க, சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க. நம்ம மீதி வச்சுருந்தது வறுத்து வச்சுருந்த எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கோங்க ஒன்றா. இப்போ திருப்பி அந்த வாணலில் கொஞ்சம் எண்ணெய் இருந்துச்சு பார்த்திங்களா, அதிலே கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் பொரியட்டும். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதக்குங்க. இப்போ அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.